என்ன அங்க சிரிப்பு சவுண்டு?
நான் இல்ல மிஸ். ஏடி meena, மிஸ் இப்போ வாண்டையா கேட்டாவ, தேவையில்லாம நான் இல்லைன்னு சொல்லியா? முந்திரி கொட்டை, முந்திரி கொட்டை.
எடி meena, எதுக்குடி வந்ததும் ஒப்பாரி வைக்கா?
மிஸ், இவ என்ன முந்திரி கொட்டைன்னு சொல்லியா?
அப்பப்பப்பப்பா, சின்ன பிள்ளையில கூட கணக்குல சேர்த்துக்கலாம், ஆனா நீங்க ரொம்ப படுத்துட்டீங்க. அவ என்ன பார்த்தா என்ன தொட்டுட்டான்ட்டு இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்டா? பேசாம படிங்க. ஆறாம் வகுப்பு பிள்ளையெல்லாம் கவனிங்க. நான் இப்போ ஒன்பதாம் வாய்ப்பாடு சொல்ல போறேன். நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லணும். 9 1 9.
9 1 9.
9 2 18.
9 2 18.
9 3 27.
9 3 27.
யாரம்மா அது? என்னை விட பெரிய இழுவையெல்லாம் இருக்கு.
மிஸ், அது சிமியா மிஸ்.
சிமியா இந்தி, என் பக்கத்துல வா. யார் அது டியூஷனுக்குள்ள உட்காந்து விசில் அடிக்குது? விசில் அடிக்கவே மரியாதையா வெளியில போயிரு.
மிஸ், யாரும் விசில் அடிக்கல, நான் தான் அழுதேன்.
இப்ப எதுக்கு அழுகா? என் பக்கத்துல தானே வந்து உட்கார சொன்னேன். நான் சொல்லதை மட்டும் கவனிச்சுக்க, திரும்பி சொல்ல வேண்டாம்.
Okay miss.
9 4 36. Sir என்ன பண்றீங்க?
மிஸ், மிஸ்.
இங்க ஒருத்தி தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டு இருக்கேன், நீ உறங்கிட்டு இருக்கா.
ஏடி ஆனந்தி, இந்த meena பிள்ளைய பாருடி, அவன் ஏச்சும் வாங்கினான்னு சிரிக்கா. ஆமாட்டி மணி, சரியான குசும்பு பிடிச்சவா.
போ, வெளியில போய் முகத்தை கழுவிட்டு வா. மணி எத்தனை ஆவு? உங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு நேரம்? sorimuthu, உன் தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து அரை மணிக்கூர் ஆச்சு. உனக்கு எதுக்கு இவ்வளவு நேரம்?
Miss, cycle puncture miss.
Harish, நீ ஏன் லேட்டு?
மிஸ், எனக்கும் சைக்கிள் பஞ்சர் மிஸ்.
அது எப்படி இல்ல ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல சைக்கிள் பஞ்சர் ஆகும்?
நாங்க ரெண்டு பேரும் வந்ததும் ஒரே சைக்கிள்ல தான் மிஸ்.
உட்காருங்க ரெண்டு பேரும். போர்டு இருக்க சம நோட்ல எழுதுங்க.
ஏடி anantham, எந்த பேப்பர் கிழிச்சு தாட்டி rough நோட்டு கொண்டு வரல. வந்ததே லேட்டு, அதுல நீ நோட்டு கொண்டு வரலையா? எடி குடுக்காதடி அவனுக்கு. மணி, நான் உன்கிட்டயே கேட்டேன், நான் ஆனந்தத்திட்ட கேட்டேன். நீ ஏன்டி தேவையில்லாம ஊடால வரா? ஆமா மணி, அவன் என்கிட்ட தானே கேட்டான், நீ எதுக்கு தேவையில்லாம பதில் சொல்லியா? அப்படி சொல்லு anantham. பேப்பர்லாம் தர முடியாது, போடா.
எம்மா ஆனந்தி, பேப்பர் தாமா. இந்தா புடி. Thank you Ananda. இல்ல முத்து, இந்த meena எதுக்குல அழியா? தெரியலல, இரு அவள்கிட்டயே கேப்போம். ஏடி meena, ஏடி.
என்னல?
எதுக்குடி அழுகா?
உன் தங்கச்சியும் அந்த ஆனந்தியும் தான் என்ன அழ வச்சா, அவங்கள்ட்டயே கேளு.
ஏடி மணி, வீட்ல தான் அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து என்ன அழ வைக்கிய, இப்ப அந்த பிள்ளை எதுக்கு அழ வைக்கிய? பாவம் meena, மூஞ்சி எப்படி வாடி இருக்குன்னு பாரு. தூர போல அங்கிட்டு.
என்ன அங்க பேச்சு சவுண்டு? எல்லாரும் எழுதியாச்சா? போர்டை அழிச்ச போறேன். எடி meena, நீ எப்பதான் அழுகை நிப்பாட்டுவா?
இது meena, அழாதடி, மிஸ் பார்க்காத.
படிக்கிற பிள்ளைங்கிறனால தான் நானும் பேசாம இருக்கேன். ஒழுங்கா கண்ணை தொடச்சிட்டு உட்கார்ந்து படி.
சரி மிஸ்.
10ஆம் வகுப்பு பிள்ளைகள் தமிழ் புக் எடு.
எம்மா, ஏம்மா?
என்னமாக்கா?
ஏம்மா, நான் வாண்ட ஒன்று சொல்லணுமே.
ஏமாக்கா, டியூஷன் நடந்துட்டு இருக்கலாமா, போறவு வா.
meena. என்ன முத்து, நீ அழும்போது கூட அழகா இருக்கடி. ஆத்தி, இது பிறவி பைத்தியம் போல, எது சொன்னாலும் அழுதுட்டு இருக்கு.
எம்மா.
பிள்ளைகளா, மனப்பாட பகுதியா மனப்பாடம் பண்ணுங்க.
Okay miss.
சொல்லுமுக்கா.
எம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹேர் கட் பண்ண பியூட்டி பார்லர் போறாவம்மா, நானும் போட்டுமாம்மா?
இப்ப எதுக்கு முடி வெட்டணும்? அதெல்லாம் நல்லா இருக்கு.
ஏம்மா ப்ளீஸ்மா.
என்ன கொஞ்சிட்டு அலையுதியா? அதெல்லாம் கல்யாணம் கழிஞ்சு உன் புருஷன் வீட்டில் போய் பண்ணிக்கோ.
ஏம்மா, முடிக்கு கலராவது பண்ணிக்கிடுதேம்மா.
கலர் அடிக்க போறியா? உன் புருஷன் வீட்டில் போய் உன் முடிக்கு கலர் அடிப்பியோ, உன் மூஞ்சிக்கு வெள்ளை அடிப்பியோ, என்னவும் பண்ணிக்கோ. இங்க நான் எதுக்குமே அலோ பண்ண மாட்டேன் உன்னை.
என்னம்மா, எதுக்கு எடுத்தாலும் இதையே சொல்லியா? உன் புருஷன் வீட்டில் போய் பண்ணிக்கோ, உன் புருஷன் வீட்டில் போய் பண்ணிக்கோன்னு. போமா.
எடி, எங்க போறா?
கக்கூசுக்கு போறேன். அதையாவது இங்க போலாமா, இல்லைன்னா அதையும் என் புருஷன் வீட்டில் தான் போய் போகணுமா?
சூப்பர் பஞ்சு.
எவம்ல அது? நான் கீழே போயிட்டு வர வரைக்கும் எல்லாரும் அமைதியா இருக்கணும். முத்துமாரி, பேசுறவங்க பேரை போர்டுல எழுதி போடு.
யாரும் பேசக்கூடாது. mari, நீ மட்டும் பேசுற, உன் பேரை போர்டுல போடு. திரும்ப திரும்ப பேசுனா பிளஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். mari, எதுக்கு என் பேர் எழுதுனா? அதானே, எதுக்கு எழுதுன? இல்ல முத்து, பாருல உன் தங்கச்சிக்கு கொழுப்ப. அதானே, நம்ம ரெண்டு பேர் பேரையும் போர்டுல எழுதிட்டா. இனி நம்ம ஜாலியா பேசலாம். ஆமால? இப்ப பாரு ஹரிசு, நான் படிச்சிட்டேன். இந்த கொஸ்டின் என்கிட்ட கேளு. இல்ல, எதுக்கு சும்மா சும்மா கத்திக்கிட்டே கிடக்கா? மிஸ்டர் குட்டி லீடர், நாங்க கத்தல, படிச்சிட்டு இருக்கோம். ஏம்ல உன் தங்கச்சி போர்டை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கா? குட்டி லீடர், ஏன் போர்டை பிடிச்சு தொங்கிட்டு இருக்கீங்க? கால் வலிக்க போகுது, கீழே நில்லுங்க. முத்து, ஒழுங்கா இருந்துக்க. அண்ணன்லாம் பார்க்க மாட்டேன், தூக்கி போட்டு சமைச்சிடுவேன்.
மாப்பிள, நீ கொஸ்டின் கேளு மாப்பிள. மண்டை ஓட்டின் பயன்கள் என்னென்ன? மண்டை ஓட்டின் பயன்கள் தும்மும் போது மூளை வெளியே சிதறாமல் இருக்க பயன்படுகிறது மற்றும் சூனியம் செய்ய பயன்படுகிறது. எதுக்குடி இந்த பச்சை பிள்ளை பேச்சா? எதுக்குமா இப்ப அண்ணனை அடிச்சா? நானும் அப்பதே இருந்து கத்தாதே கத்தாதேன்னு சொல்லிட்டு இருக்கேன். எல்லாரும் பேசாம இருக்காங்க, உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் என்ன அப்படி? ஒரு லீடர்ங்கறத மரியாதை இருக்கா உங்களுக்கு? நீங்க இப்படி பண்ணா மத்த எல்லாரும் என்ன பத்தி என்ன நினைப்பாங்க? ஏம்மா mari, அண்ணனை இப்படி மரியாதை இல்லாம எல்லாம் பேசக்கூடாது. டேய் வேம்பு, நீ எப்ப மூஞ்சி கழுவ போயிட்டு எப்ப வந்திருக்கா? நான் எப்பனாலும் வருவேன், உனக்கு என்ன? ஐயோ, துணை லீடர் தாக்கப்பட்டார். இப்ப எதுக்குடி என் பேர போர்டுல எழுதி போட்டிருக்கா? நீ இப்ப பேசலையா? நீ கேட்டதுக்கு தானே நான் பதில் சொன்னேன். நான் லீடர், நான் மட்டும் பேசுவேன், வேற யாரும் பேசக்கூடாது. நான் லீடர்னால உன்கிட்ட கொஸ்டின் கேட்பேன், நீ தலைய மட்டும் ஆட்ட வேண்டியதானே, நீ எதுக்கு பேசுதா? ஓஹோ, அப்படியா? எதுக்கு இப்ப மூணு பேரும் சேர்ந்து இருமிட்டு இருக்கீங்க? இப்ப பேசவா செஞ்சோம்? இரும தானே செஞ்சோம்? உங்களுக்கெல்லாம் வாயால சொன்னா கேட்க மாட்டீங்க, செயல்ல தான் காட்டணும். ஆத்தி.